பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை குறித்து நம்ம பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகிற முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கு மதுரையில் தகவல் பெறும் உரிமை சட்ட பயிற்சி வகுப்பு நடக்க இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ பதிவு பண்ணியிருந்தோம். அந்த வீடியோ கீழே ஒரு சில உறவுகள் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு ரெண்டு நபருடைய கமெண்ட் வந்து ரொம்ப நம்மளை ஈர்த்தது. அதில் முதல்ல ஒரு நண்பர் வந்து கேட்டிருந்தது என்னென்னா, தகவல் பெறும் உரிமை சட்டத்தை குறித்து நிறைய விழிப்புணர்வு வந்துருச்சு, ஆனால் அந்த சட்டத்தை சரியாக அரசாங்கம் செயல்படுத்த மாட்றாங்க, கடைபிடிக்க மாட்றாங்க. ஆகவே மக்களுக்கு விழிப்புணர்வு செய்வதை விட அரசு அலுவலர்களுக்கு விழிப்புணர்வு செய்ய வேண்டிய தேவை இருக்குது, அதை நீங்கள் செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதே கே அதே தான் இன்னொரு நண்பரும் வந்து பதிவு பண்ணியிருந்தார். ஆணையம் வந்து சரியாக இல்லை, ஆணையர்களை தண்டிப்பதற்கு பொதுநலவாதிகள் நீங்கள் எத்தனை பேர் நீங்கள் முயற்சி எடுத்தீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை அவர் முன் வச்சார். ரெண்டு பேருமே என்னையை பொறுத்த வரைக்கும் அந்த கமெண்ட் பதிவு பண்ண ரெண்டு பேருமே ஆர்டிஐ ஆர்வலர்களாக இருக்கக்கூடியவங்க தான் நான் நினைக்கிறேன், நம்புகிறேன். ஆர்டிஐ நம்மை போல பயன்படுத்தக்கூடிய நண்பர்களாகத்தான் அவர்கள் இருப்பார்கள். அவர்கள் ரெண்டு பேரும் அல்ல, இது போன்ற கேள்வி கேட்கணும்னு நினைக்கக்கூடிய எண்ணற்ற ஆர்டிஐ ஆர்வலர் சார்பாக தான் இந்த வீடியோ வந்து நம்ம வெளியிடுகிறோம். அவங்களுடைய கேள்விகளுக்கு நிச்சயம் நம்ம பதில் சொல்ல வேண்டிய கடமை இருக்குது. என்ன அப்படின்னா, ஆணையர்களை தண்டிக்கணும், கேள்வி கேட்கணும் அப்படின்னா ஒரு சாமானிய பொதுமக்களாகிய நமக்கு முதல்ல வந்து உரிமை இல்லை. ரெண்டாவது, அவங்க மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க, அவங்கள ஒழுங்கு நடவடிக்கை அவங்களுக்காக நம்ம செய்கிறதுக்கு நம்ம கவர்னருக்கும் பல மனுக்கள் வந்து நம்முடைய ஆர்டி ஆர்வலர்கள் அனுப்பியிருக்கோம், குடியரசுத் தலைவருக்கும் அனுப்பியிருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா நேற்று சட்டமன்ற அலுவலகம் முன்பு நம்முடைய பத்து ரூபாய் இயக்கத்தை சேர்ந்த எண்ணற்ற ஆர்டிஐ சொந்தங்கள் அவங்க கவன ஈர்க்கும் ஒரு கூட்டமாக வந்து நடத்தினாங்க, ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா தகவல் ஆணையத்தை கண்டித்து தான் அவங்க அந்த ஆர்ப்பாட்டமே நடத்தினாங்க. நூற்றுக்கும் மேற்பட்ட உறவுகள் கலந்து கொண்டாங்க. அவங்கள கைது செஞ்சாங்க. கைது செய்து ஒரு மண்டபத்தில் கொண்டு அடைச்சி வச்சுருந்தாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா அங்கே நம்ம ஆளுங்க கிளாஸ் எடுத்துட்டாங்க, மூணு மணி நேரம் கிளாஸ் எடுத்துட்டாங்க. ஸோ ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. அந்த நேரலை எல்லாமே நம்ம பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. போராடிய அத்தனை சொந்தங்களுக்கும் நம்முடைய சேனலின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த கேள்வி கேட்குற நபர்களுக்கு நம்ம சொல்லக்கூடிய விஷயம்னா, இப்படி ஒவ்வொரு சமூக ஆர்வலர்களும் தங்களால் இயன்ற விதத்தில் ஆணையத்தை சரி செய்ய வேண்டும் என்று போராடி கொண்டு தான் இருக்கிறார்கள், இருக்கிறோம் அப்படிங்கிறத நான் ஃபஸ்ட்டு சொல்லிக்க விரும்புகிறேன். அந்த இடத்துல தங்கள் இடத்துல ஒரு கேள்வி கேட்க வேண்டிய தேவை இருக்குது. தங்களை போல கேள்வி கேட்கணும்னு நினைக்கிற உறவுகளுக்கு ஒரு கேள்வி கேட்கணும்னு ஒரு ஆசை.
தாங்களும் ஒரு ஆர்டிஐ ஆர்வலராக இருப்பீர்கள் என்றால் தாங்கள் இதற்காக எடுத்த முயற்சிகள் என்ன அப்படின்னு கேள்வி கேட்க தோணுது. ஒருத்தரிடத்துல கேள்வி கேட்பதும் ஒருத்தரை குறை சொல்வதும் என்பது மிக மிக இலகுவான ஒரு விஷயம். ஆனால் அந்த கேள்விக்கான பதிலை சொல்வதும் அந்த குறைகளை நிவர்த்தி செய்வதும் என்பதுதான் மிகப்பெரிய ஒரு கஷ்டம், சவால். இதை செய்கிறவன் ஒரு அற்புதமான மனிதன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சோறே கிடைக்காத ஊருக்குள்ளே கிடைச்ச சோறை ரெண்டு பேர் குறை சொன்னானா, அந்த கதையாக ஆர்டிஐ கூட்டத்துக்குள்ளே, ஆர்வலர்கள் கூட்டத்துக்குள்ளே ஆர்டிஐ சரியில்லைன்னு ஒரு கூட்டம் கத்திக்கிட்டு இருக்கு. ஆர்டிஐ வைத்தே வந்து சம்பாதிக்கிற ஒரு கூட்டம் ஒரு பக்கம் இருக்குது. ஆர்டிஐ வைத்து பேர் புகழ் தேடுகிற ஒரு கூட்டம் இருக்குது. இப்படி ஆர்டிஐனால் பல விதத்தில் நன்மை அடைந்த கூட்டங்கள் தான் நிறைய. ஆர்டிஐனால் என்னையை பொறுத்த வரைக்கும் அதனால் வந்து வீழ்ந்தவர்கள், பின்னோக்கி சென்றவர்கள் யாரும் கிடையாது. இன்றைக்கி நம்ம சேனலை எடுத்துக்கங்க, ஆர்டிஐ அப்படிங்கிற ஒரு சட்டத்தை நாம் படிப்பிக்கவில்லை என்று சொன்னால் இன்றைக்கி ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் உறவுகளை நாம் சந்தாதாரர்களாக கொண்டிருக்க முடியாது அப்படிங்கிறது தான் உண்மை. அப்போ நம்ம பாப்புலர் ஆனதுக்கும் அந்த ஆர்டிஐ சட்டம் என்பது நம்மளுக்கு உதவி இருக்கிறது. அன்புக்குனிய உறவுகளை நம்ம சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, ஒவ்வொரு நாளும் ஆர்டிஐ ஆர்வலர்கள் என்பவர்கள் முள்ளின் மீது நடக்கக்கூடிய பயணமாக தான் எங்களுடைய வாழ்க்கை இருக்கிறது. எங்களிடத்துல தொலைபேசியில் பேசக்கூடிய எண்ணற்ற உறவுகள் போலீஸ்காரங்க தான் பேசுகிறாங்களா, சிஐடி தான் பேசுகிறாங்களா, உண்மையிலே இவங்க வந்து கேள்வி தான் கேட்குறாங்களா, இல்லை நம்மளை விசாரணை செய்கிறாங்களாங்கிற பல விதத்தில் வந்து ஒவ்வொரு நாளும் எங்களுடைய பயணம் தொடருது. ஏன்னா எங்கேயாவது ஒரு லூக்குகள் வந்து நம்மள்ட்ட சிக்கும், அப்போ இவங்க வச்சு செஞ்சு விட்டுறலாம்னு எப்படா நாங்கள் வந்து மாட்டுவோம் அப்படின்னு கங்கணம் கட்டி திரிகிற ஊழல் பெருச்சாளிகளும் அரசு பணத்தை தின்கிற பெரும் முதலைகளும் காத்து கொண்டு இருக்கிறார்கள். இதன் அடிப்படையில் தான், இதனோட வழியில் தான் நாங்கள் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். வீட்டிற்கு கூட கடந்த வாரத்திலே ஒரு ரெண்டு நபர்கள் வந்து சென்றார்கள். அவர்கள் நம்மை பாராட்டுவதற்கு போல வந்து சென்றார்கள். வந்தவர்கள் இருவரும் யார் என்பது நமக்கு தெரியும். ஆனால் அவர்கள் என்ன நினைத்து கொண்டாலும் நம்மளை பாராட்டுவதற்காக வந்தார்கள். நீங்கள் என்ன தொழில் செய்கிறீர்கள் என்று நம்மளெல்லாம் விசாரித்து விட்டு ஆர்டிஐ ஆர்வலர்கள் கேட்கிற கேள்விக்கு எதிர்மறையான கேள்விகளை கேட்டார்கள். அப்போது நாம் புரிந்து கொண்டோம், இவர்கள் வந்து நம்மை ஊக்கப்படுத்த வரவில்லை, நம்மகிட்ட இருந்து இன்ஃபர்மேஷன் கலெக்ட் பண்ண வந்தவர்கள் என்று. ஸோ இப்படியெல்லாம் ஒவ்வொரு நாளும் எங்களுடைய பயணத்தை தொடர்ந்து கொண்டு இருக்கிறோம். நாங்கள் எந்த முயற்சியும் எடுக்கவில்லை என்று பேசுகிற நண்பர்களுக்கு இதை நாங்கள் செய்தியாக பகிர கடமைப்பட்டிருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் நாங்கள் வீட்டை விட்டு வெளியில் போகும்போது ஊழல் பெருச்சாளிகளும் பண முதலைகளும் எங்கள் அரசியல் வாதிகளும் எங்களுக்கு எதிரானவர்கள் ஒவ்வொரு நாளும் திட்டம் தீட்டிக் கொண்டே தான் இருக்கிறார்கள். குடும்பத்தை சார்ந்தவர்கள் ஒவ்வொரு நாளும் பயந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் தான் பயணம் தொடர்ந்து கொண்டு இருக்கிறது. கேள்விகள் கேட்பது என்பது, நான் மீண்டும் சொல்கிறேன், மிக மிக எளிது. அந்த கேள்விகளுக்கு விடையை நீங்கள் உருவாக்கி விட்டீர்கள் என்று சொன்னால் அதற்காக நாங்களும் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாராட்டுக்களை உருவாக்கும். ஆகவே கேள்விகள் கேட்கிற உறவுகள் நீங்கள் அதற்கான சொல்யூஷனை தேடி கொடுத்தால் நாங்களும் உங்களோடு சேர்ந்து மகிழ்ச்சி அடைவோம்ங்கிறதையும் சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். அதே சமயத்தில் ஆர்டிஐ நல்லா இல்லை, ஆர்டிஐ சரியில்லை, ஆர்டிஐ அப்படி இப்படி அப்படின்னு சொல்லிட்டு தயவு செய்து ஆர்டிஐ குறித்ததான ஒரு என்ன சொல்கிறது அப்படின்னா நெகட்டிவ் ஃபீட்பேக் வந்து கொடுக்காதீங்க. எத்தனையோ பாசிட்டிவ் நிறைய நடந்திருக்கு. இப்போ ரீசெண்டாக பழனியில் கூட இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஊழல் செய்த அத்தனை அலுவலர்களையும் நிற்க வச்சு விசாரணை நடத்துகிற அளவுக்கு கலாய்வு ஒன்று செய்து அந்த கலாய்வில் நாங்கள் எடுத்த அந்த அறிக்கை லஞ்ச ஒழிப்புத்துறை கொடுத்து கலெக்டர்கிட்ட கொடுத்து நிற்க வச்சு விசாரணை செய்கிற அளவுக்கு அந்த ஆர்டிஐ பயன்படுத்தினோம். அதை குறித்து அந்த நிகழ்வை குறித்து உங்களுக்கு விவரமாக சொல்கிறேன். அது முழுசாக வந்து நம்மளுக்கு சஸ்பெண்டு கிடைக்குது, அலுவலர்கள் தவறு பண்ணியிருக்கும் பட்சத்தில் சஸ்பெண்டு கிடைக்குது அப்படின்னா இன்னும் பெரிய செய்தியாக அது மாறும். ஆர்டிஐ மூலம் இப்படி பல விஷயங்களை நான் செய்து கொண்டு இருக்கிறோம். ஆகவே வந்து ஆணையர்களை தண்டிக்க மாட்டீங்களா, நீங்கள்லாம் பொதுநலவாதியா, போய் ஆணையருக்கு முன்னாடி நின்று போராடுங்க, எங்கே ஆணையர்களை தண்டிக்க பார்ப்போம், இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கக்கூடாது. ஆல்ரெடி அப்படி நீங்கள் ஆணையர்களை சரி செய்யறதுக்கு உங்களுக்கு ஏதாவது வழி இருந்தால் ஒரு வீடியோ பதிவு பண்ணி நம்ம சேனலுக்கு அனுப்புங்க. இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய நம்பர் கொடுத்துருக்கேன், வாட்ஸ்அப் நம்பரு அனுப்புங்க. நல்ல சொல்யூஷனாக இருந்துச்சுன்னா அதையே வீடியோவாக போடுவோம். நிறைய ஆர்டி அவர்களை பார்த்துட்டு அதை ஃபாலோ பண்ணாங்க அப்படின்னா சக்ஸஸ் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா சும்மா உட்காந்துக்கிட்டு கதை அடிக்கிற கேள்வியெல்லாம் கேட்டுட்ருக்காதீங்க அப்படிங்கிறத சொல்லிக்க விரும்புகிறேன். நல்லதை சிந்திப்போம், நல்லது நடக்கும். ஆகவே ஒவ்வொரு நாளும் நெகட்டிவ் பாசிட்டிவ் என்பது இங்கே நிகழ்ந்து கொண்டு தான் இருக்கும். பாசிட்டிவை நாம் அதிக அளவில் நம்ம ப்ரொமோட் பண்ணுவோம், நெகட்டிவை வந்து முடிந்த வரைக்கும் அதை தவிர்ப்போம். ஆனால் நெகட்டிவை குறித்த ரகசியங்களை நாம் தனிப்பட்ட முறையில் ஒவ்வொருத்தருக்கும் அதை குறித்து நாம் விளக்கம் சொல்லி அதை சரிப்படுத்த முயற்சி செய்வோம். தவறுகள் என்பது நடந்து கொண்டே தான் இருக்கிறது. தவறுகளை சரி செய்வதற்கு சரியான ஒரு செயலை செய்தால்தான் தவறுகள் என்பது குறையும். ஆகவே நாம் எல்லோருமே நல்ல பாதையில் பயணிக்க விரும்ப வேண்டும் அப்படிங்கிற சொல்லிக்க விரும்புகிறேன். கேள்வி கேட்ட உறவுகளுக்கு மட்டுமல்ல, இது போன்ற கேள்வி கேட்கணும்னு நினச்சிட்டு இருக்க உறவுகளுக்கும் இந்த வீடியோ சமர்ப்பணம் அப்படிங்கிறதையும் சொல்லிக்க விரும்புகிறேன். ஸோ எண்ணற்ற ஆர்டி ஆர்வலர்கள், தகவல் ஆர்வலர்கள் மற்றும் சமூக பணி செய்யக்கூடிய சமூக செயற்பாட்டாளர் அத்தனை பேருக்கு நம்முடைய சேனலின் சார்பாக வாழ்த்துக்களும் மனமார்ந்த பாராட்டுகளும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.